வணக்கம். இன்றைக்கி நாம் ஒரு ஸ்பெஷலான ராசி பார்க்க போகிறோம். அது என்னன்னா விருச்சிக ராசி தாங்க. வாங்க பார்க்கலாம். பலாம்பழம் போல் அவங்க முள்ளாக இருப்பாங்க. ஆனால் உள்ளே இருக்க கனியை போல் அவங்க எப்போவுமே இனிதாக தாங்க இருப்பாங்க. அவங்கள எப்படிப்பட்டவங்கன்னு வெளியில் பார்த்து கண்டு கொள்ளாதீங்க. உள்ளே பார்க்குற, அதாவது உள்ளே இருக்க மனசை பார்த்து கண்டுபிடிங்க. அவங்க எல்லாமே விருச்சிக ராசிக்காரங்க தான்னு. புலி எப்படி பாயுதோ அது போல் பாய்வாங்க விருச்சிக ராசிக்காரங்க. ராசின்னு வந்துட்டாவே அது விருச்சிக ராசி எப்பயுமே ஸ்பெஷல் தாங்க. அப்படிப்பட்ட ராசிக்கு ராசிநாதன் எப்போவுமே செவ்வாய் கிரகம். செவ்வாய் கிரகம்னா செவ்வாய் அதிபதி முருகன். எனவே விருச்சிக ராசிக்காரங்க முருகனை வழிபடுவது மிக மிக அவசியங்க. திருச்செந்தூர் உட்பட 6 படை வீடுகளுக்கும் சென்று நீங்கள் எங்கே வழிபட்டாலும் அதிர்ஷ்ட மழை தாங்க. சரி, விஷயத்துக்கு வந்துடுவோம். புதிர் புலிகளான விருச்சிக ராசிக்காரங்களை குணங்களை இப்போ நாம் பார்க்கலாம். விருச்சிக ராசினாலே தங்கள் வாழ்க்கையில் எல்லாவற்றையிலுமே தீவிரமானவர்கள் தான். அவங்க சென்சிட்டிவான உணர்ச்சிகளை கொட்டிடுவாங்க. எனவே அவங்கள ஈஸியாக எதையும் மறக்கவோ மன்னிக்கவோ மாட்டாங்க. ஈஸியாக யாருடனும் நெருக்கமாகவும் மாட்டாங்க. யோசித்து எல்லா கோணங்களையும் அலசி ஆராய்ஞ்ச பிறகு தான் அவங்களுக்கு ஒரு நண்பராக பழகுவாங்க. நெருக்கமான பிறகு அவங்க எப்பயுமே மிக மிக உண்மையாக மட்டும்தாங்க இருப்பாங்க. கோபம், அன்பு, வேலை, கலை என எதை எடுத்துக்கிட்டிங்கனாலும் அதில் மிக தீவிரமாகவும் அர்ப்பணிப்புடனும் செயல்படுவாங்க. நண்பர்களிடம் மிகவும் விசுவாசமாக இருப்பாங்க. இலகன மனசுடைய அவங்கள நிறைய பேர் ஏமாற்றிடுவாங்க. இருந்தாலும் அவங்க அதையும் மன்னிச்சிருவாங்க. அவங்களோட கடின உழைப்பால் எதையுமே சாதிக்க முடியும் அப்படின்னு நம்புவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க நேர்மையை எதிர்பார்ப்பாங்க. இவங்களிடம் பொய் சொன்னோம்னா அந்த உறவுகளை நாம் நீடிக்கவே முடியாது. உண்மையாக இருந்தால் மட்டும்தான் அவங்க நம்ம கூட நட்பாவோ பழகுவாங்க. பொய் சொன்னோம்னா அந்த நட்பை அவங்க உடனே துண்டிச்சிருவாங்க. அதே நேரம் விருச்சிக ராசிக்காரங்க ரகசியமானவங்க. தங்களோட தனிப்பட்ட வாழ்க்கையை மற்றவங்களிடமிருந்து கொஞ்சம் பாதுகாப்பாகவே வச்சுக்குவாங்க. ஒரு சிலரை தவிர மற்றவங்களுக்கு இவங்களை பற்றி தனிப்பட்ட வாழ்க்கையில் அவ்வளவா எதுவுமே தெரியாதுங்க. எதிலுமே ஆழமானவங்க அவங்க தான் நம்ம விருச்சிக ராசிக்காரங்க.
சிந்தனையிலும் அப்படிதாங்க, ஆழமான சிந்தனை. ஒரு விஷயத்தை எடுத்து சிந்திக்க தொடங்கிட்டாங்கன்னா அதன் கரை காணாமல் திரும்பவே மாட்டாங்க. ஒரு விஷயத்தில் அக்கக்கா அலசி ஆராய்ஞ்சி செயல்படுத்தி விடுவார்கள். வாழ்க்கையில் எந்த ஒரு மர்மங்களையும் தத்ரூபமாக ஆராய்ஞ்சி அதில் உண்மையை மட்டும்தான் சொல்லுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க படைப்பாற்றல் கொண்டவங்க. கலை, இசை இல்லைன்னா எழுத்து போன்ற படைப்புகளை முயற்சிகளில் சிறந்து விளங்குவாங்க. விருச்சிக ராசிக்காரங்களுக்கு தெய்வ பலம் உண்டுங்க. அவங்க வலுவான உள்ளுணர்வை கொண்டவங்க. மற்றவர்களை புரிந்து கொள்ள தாமதமாகும். எதிரிகளை செயல்பாடுகளை இவர்களால் முதலிலேயே கணிக்க முடியுங்க. விருச்சிக ராசிக்காரங்க இயற்கையாகவே தலைவர்கள் மற்றும் மற்றவங்களை ஊக்குவிக்கவும் திறன் கொண்டவங்க. எதையும் ஆழமாக பார்ப்பவங்க என்பதனால் தலைமை பதவி இவங்களுக்கு வரும்போது அந்த நிறுவனம் இல்லைன்னா அந்த டீமு அப்படி இல்லைன்னா குடும்பத்துக்கு அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கு எல்லா முயற்சியும் எடுத்து இவங்க அதை உயர்வாக கொண்டு செல்கிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. மற்றொரு ஒற்றுமை என்னன்னா அவங்க மறுபிறவியில் நம்பிக்கை கொண்டவர்கள். மேலும் மனித வாழ்க்கை பல முறை வாழப்பட்ட ஒரு ஒழுக்கமான வாழ்க்கையை வாழ்வது அவசியம் அப்படின்னு நம்புகிறவங்களும் விருச்சிக ராசிக்காரங்க தாங்க. விருச்சிக ராசியில் சில பொதுவான குணமும் இருக்குது. அதாவது விருச்சிக ராசி எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லவும் முடியாது, கணிக்கவும் முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் தனித்துவமான, அதுவும் சொந்த தனிப்பட்ட குணாதிசயங்களை கொண்டவங்க. வாழ்க்கையில் சூழ்நிலையிலையும் எந்த ஒரு குணத்தையும் மாற்றிக்காதவங்க விருச்சிக ராசிக்காரங்க. ஆனாலும் பெரும்பாலான விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இது பொதுவான குணநலந்தாங்க. ஒரு ரப்பர் மரத்தை நம்ம எவ்வளோதான் ஒரு இதாக அறுத்தாலையும் அதனோட குணத்தை அது எப்பயுமே மாற்றிக்காது. அது போல தான் விருச்சிக ராசிக்காரங்களை நம்ம எவ்வளோ தான் கஷ்டப்படுத்தினாலும் துன்பப்படுத்தினாலும் அவங்களோட குணத்தை அவங்க எப்பயுமே மாற்றிக்கவும் மாட்டாங்க. கஷ்டம்னு வந்துட்டால் அவங்க கஷ்டத்தை தாங்கிறதுல நீங்களே தோற்றுருவீங்க. பதுங்கி பாயறதுல அவங்க புளியை போல. ஒரு சிறிய அளவில் கூட அவங்க பெயரில் சொத்தோ விலை மதிக்க முடியாத நகைகளோ கண்டிப்பாக இருக்குங்க. அதுவும் இல்லாமல் கொஞ்சம் சில விருச்சிக ராசிக்காரங்களுக்கு சத்து குறைபாடும் இருக்கும். அதனால் நல்லபடியாக காய்கறிகளையோ அசைவம் சாப்பிட்டு இருந்தீங்கன்னா அதுலேயும் கொஞ்சம் சேமித்து அசைவம் வாங்கி சாப்பிடுங்க. சத்து குறைபாடை நீக்கிக்கோங்க. பலருக்கு ரத்த அழுத்தம், முடி கொட்டுற பிரச்சனையும் இருக்குங்க. உங்களை பொறுத்தவரை உங்கள் பேச்சு தாங்க உங்களுக்கு எதிரியே. விருச்சிக ராசிக்காரங்களே யோசித்து பேசுங்க. அதனால் வாழ்க்கையில் பிற்பகுதியில் உங்களுக்கு பண வரவும் சேமிப்பும் உண்டு. வாழ்க்கை துணையை பற்றி நீங்கள் சொல்லும்போது உங்கள் துணைவர் உங்களுக்கு பக்கபலமாக தாங்க இருப்பாங்க. அதுவும் இல்லாமல் உங்கள் வாழ்க்கை துணை உங்களுக்கு ஒரு நண்பரை போல தான் பழகுவார். நீங்கள் 4 நாள் வேலை செஞ்சாலும் 2 நாள் சும்மா இருக்கணும்னு தான் நினைப்பீங்க. அடிக்கடி வெளியூருக்கும் செல்லுவீங்க. பயணங்களை விரும்பும் நீங்கள் தாங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதுலேயும் பயணத்துக்காகவே பணமும் சேமிப்பீங்க. ஞானிகளையும் மகான்களையும் தரிசித்து வணங்குவது மிகவும் நல்லதுங்க. செவ்வாய்க்கு எதிரான குணங்களை கொண்ட அனுசத்துக்கு அதிபதியான சனியும் கேட்டைக்கு அதிபதியான புதனும் வருவதால் நல்ல சுகபோகங்களும் வாழும்போதே வாழ்க்கையின் நிலைமையை குறித்தும் சிந்திப்பீங்க. காடுலையும் மலைப்பகுதியிலையும் சுற்றி திரியும் சித்தர்கள் உங்களுக்கு கொள்ளை பிரியம். மிகவும் பழமையான தலங்களையும் அங்கே இருக்கும் சித்தர்களின் ஜீவ சமாதிகளையும் தரிசித்து வழிபடுவது மிக மிக நல்லதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க சாதாரண வகையான மக்களே இல்லை. அவங்க சில நேரம் நேசிக்கிறாங்க, சில நேரம் வெறுக்கிறாங்க. இல்லைனா மக்களை கவர்ச்சியான நபர்கள் என்று கூறுவாங்க. ஆனாலும் அவங்கள இதை வச்சு மட்டும் பார்ப்பது அநியாயந்தாங்க. உங்களுக்கு மர்மமான மனிதர்கள் பிடித்தால் விருச்சிக ராசிக்காரர்கள் தான் என்ற ஒரு தீர்மானத்துக்கே நீங்கள் வந்துடலாம். ஒரு விருச்சிக ராசிக்காரரை உங்களுக்கு பிடித்தா நீங்களே ஸ்பெஷல் தான். கொஞ்சம் குழப்பமாக இருந்தாலும் அவங்க உங்களை ஆழமாகவும் ஒரு தீவிர தன்மையுடனும் தான் நேசிப்பாங்க. விருச்சிக ராசிக்காரங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்க காதலை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. ஆனாலும் நீங்கள் அவங்களோட மனத்தடைகள் எல்லாம் உடைச்சாதான் தன்னுடைய அன்பை மொத்தத்தையும் உங்களுக்கு காண்பிச்சிருவாங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் காதல் முடிந்து விடுமோ என்ற கொஞ்சம் பயப்படுவாங்க. அதனால தாங்க அவங்க காதலை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. இருந்தாலும் அவங்க உங்களை நம்பிட்டாங்கன்னா ஒருபோதும் பின்வாங்கவே மாட்டாங்க. விருச்சிக ராசிக்காரங்க காதலில் எப்போவுமே ஸ்பெஷல் தான். அது மட்டும் இல்லைங்க, அவங்க காதல் எப்போவுமே உண்மையானதும். நீங்கள் அவங்கள எளிதில் புண்படுத்தக்கூடிய ரகமாக இருந்தாலும் விருச்சிக ராசிக்காரங்க நேசிப்பதில் உங்களை கொஞ்சம் கடினதாங்க. ஏன்னா அவங்க மனதில் உள்ளதை அப்படியே பேசிவிடுவாங்க. அவங்க பேசுவது சில சமயம் அதிர்ச்சி ஊட்டலாம், சில சமயம் கட்டுப்பாடற்ற சிரிப்பையும் ஏற்படுத்தலாம். இதையெல்லாம் புரிஞ்சு கொள்ள உங்களுக்கு நல்ல நகைச்சுவை உணர்வு வேண்டுங்க. விருச்சிக ராசிக்காரங்க கூர்மையான அறிவு, அவங்கள நகைச்சுவைப்படுத்துகிற புத்திசாலித்தனம், அது மட்டும் இல்லைங்க, நேர்மையோடு சேர்ந்து வெளிப்பட்டால் மட்டும்தான் நீங்கள் அவங்க கூட நீண்ட நாட்கள் தொடர முடியும். விருச்சிக ராசிக்காரங்களுக்கு காதல் மற்றும் திருமண வாழ்வு எப்படி இருக்குன்னு வாங்க பார்க்கலாம்.
உங்கள் ராசிக்காரங்களை ஒருபோது வெளிப்படுத்தப்படாத நம்பகத்தன்மையான நீங்கள் விரும்பினால் விருச்சிக ராசிக்காரர்கள் உங்களுக்கு ஏற்றவங்க தான். அவங்கள உங்களுக்கு விரும்பினால் உங்கள் ராசிகளுக்கும் அவங்களுக்கு தடையாகி விடுவாங்க. விருச்சிக ராசிக்காரங்க நம்பிக்கை பெறுவது மிகவும் கடினம். இருந்தாலும் அவங்க தங்களது தனிப்பட்ட வாழ்க்கையை அதிகமாக அலசும் நபர்களை, அதாவது நண்பர்களை வெறுத்துருவாங்க. அவங்களோட நீங்கள் பகிர்ந்து கொள்ளும் சில ரகசியங்களை தங்களது மரணம் வரை பாதுகாப்பாகவே வச்சுப்பாங்க. ஆனாலும் நல்ல விசாரணை திறன் இருப்பதால் அவங்கக்கிட்ட ரகசியங்களை மறைப்பது மிக மிக கடினம். விருச்சிக ராசியில் தொழிலும் அதுக்கப்புறம் செல்வ நிலையும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். விருச்சிக ராசிக்காரங்க எப்பவுமே மர்மமானவங்கன்னு சொன்னோம் இல்லையா? அவங்க எப்பயுமே அமானுஷ சக்தி, அப்புறமா ஒரு சின்ன குற்றம் நடந்தாலையும் அது எந்த குற்றம் எப்படி நடந்துச்சுன்னு பார்ப்பாங்க. அது மட்டும் இல்லை, யாரானா இறந்துட்டாங்கன்னா அந்த விஷயத்தில் ரொம்ப ஆர்வமாக இருப்பாங்க. அவங்க எப்படி இறந்தாங்க, அவங்க எப்படி அமானுஷமாக மாறினாங்க, அவங்க இறப்பில் எதனா மர்மம் இருக்கா, இந்த மாதிரி அலசி ஆராய்ஞ்சி ஒரு முடிவுக்கு வந்துடுவாங்க. அதுவும் சாதாரணமாக வரமாட்டாங்கங்க, நிறைய டைம் எடுத்துப்பாங்க. அவங்க முடிஞ்ச வரைக்கும் அவங்களோட விஷயத்த அவங்களுக்குள்ளேயே வச்சுக்குவாங்க. தனிமையை விரும்புவாங்க. அவங்க உங்களை வாழ்க்கை துணையிலும் சரி சிந்தனையிலும் சரி அவங்க அனுபவித்தா மட்டும்தான் நீங்கள் அவங்களுக்கு பிடிச்சவங்களாகவும் இருக்க முடியும். எனவே சிவமார் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் மற்றும் உங்களோட ராசிக்கு என்ன பலன், என்ன குணம், அதுக்கப்புறம் இதுக்கப்புறம் என்ன ராசியோட பலன் போடலாம், எந்த ராசியோட குணம் போடலாம் அப்படின்றதையும் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். சிவ மாருதி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.